எல்லாம் அல்ல எல்லாமல்ல நல்லடியார்களே தமிழகத்திலே சட்டமன்ற தேர்தல் விட்டது அடுத்த ஆண்டிலே சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம் இந்த நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பிலே எஸ்ஐஆர் என்ற ஒன்றை இப்போது கையிலே எடுத்திருக்கின்றார்கள் பொதுவாக இந்த தேர்தல் காலங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வாக்காளர் பட்டியலில் சில திருத்தங்கள் செய்வது தகுதி உடையவர்களை வாக்காளர் பட்டியலில் இணைப்பது சில பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும் அவங்க பேர்களை நீக்கிறது பணிகளை வழக்கமாக தேர்தல் ஆணையத்தின் சார்பிலே செய்வாங்க இது ஒரு வகை ஆனால் இப்போது இந்த எஸ்ஐஆர் என்ற பேரில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற ஒரு பேர்ல இப்போ ஒன்று கொண்டு வர்றாங்க இது என்ன இவங்க செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒன்று ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது இது தமிழகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பீகார் மாநிலத்தில் தான் இத பீகார் மாநிலத்தில் பலவிதமான குளறுபடிகள் செய்யப்பட்டது அறுபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படுறாங்க தகுதி உடைய வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க தகுதி இல்லாத பல பேர் சேர்க்கப்படுறாங்க உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தால் ஒரு குடும்பத்திலே தொள்ளாயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்கன்னு காட்டுது ஒரு குடும்பத்திலே மிஞ்சி மிஞ்சி போனா அவருக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைன்னு வச்சா கூட ஒரு ஐம்பது பிள்ளைகளை தாண்டதுக்கான வாய்ப்புகள் குறைவு அறுபது வாக்காளர்களை அதிகபட்சம் நான் சொல்றேன் தொள்ளாயிரம் பேர் இருப்பார்களா தொள்ளாயிரம் பேர் இருப்பதை போல சில விஷயங்களை பார்த்தோம் இது மாதிரியான பல குளறுபடிகள் செய்யப்பட்டதை எல்லாம் அதை எடுக்கிறாங்க அதுக்கு என்று ஒரு சில அரசியலை துறை சார்ந்தவர்கள் அந்த கட்சியில உள்ள முக்கிய தலைவர்கள்லாம் அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி அதெல்லாம் எடுத்துக்கொண்டு அதை வந்து அம்பலப்படுத்துகின்றார்கள் அம்பலப்படுத்தி மிகப்பெரிய மக்கள் போராட்டங்கள் வட மாநிலங்களிலே நடக்கின்றது இன்னொரு புறத்திலே சட்ட போராட்டங்கள் உச்ச நாடி இதையெல்லாம் கொண்டு போய் அவங்க ஒப்படைக்கின்றார்கள் இதை பார்த்து நீதிமன்றம் ஆரம்பத்துல இந்த உச்சநீதிமன்றம் பண்றத பார்த்தா ஆரம்பத்துல நல்லா பண்ற மாதிரி இருக்கும் இந்த கேள்விலாம் பாத்தீங்கன்னு வெங்க கட்டுமையான கிடுக்குப்பூடி கேள்வி கேட்கற மாதிரி கேட்பாங்க ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது நம்ம வழக்குல பார்த்தோமா இல்லையா வழக்கு விஷயத்து நடந்து மாதிரி தான் இங்கே நடந்துருக்குது நீதிமன்றம் கேட்ட கேள்வி ஏ பயங்கரமா கேக்குறாங்கப்பா என்பது போல இருந்தது கடைசில பார்த்தா என்ன சொன்னா அதுல முரையான நீதி எட்டப்படவில்லை உரிய கடிவாளங்களை போட்டு தரிகட்டு போகக்கூடிய தேர்தல் ஆணையத்தை நெறிப்படுத்தக்கூடிய வேலையை நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமும் பண்ணல ஆதார் கார்டை நீங்க எடுக்கிறத பத்தி பரிசீலிங்க அப்படி சில வழிகாட்டுதல்கள் மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்களே தவிர அதை வந்து சரி பண்ணக்கூடிய அளவுக்கு நீதிமன்றம் வந்து நமக்கு திருப்தியாக ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு வைங்கள இப்படி ஒரு பிரச்சனை ஏற்கனவே இருக்கிறது அதாவது தமிழகத்திலே இந்த எஸ்ஐஆர் கொண்டு வர்றாங்களே இது ஏற்கனவே பீகாரில் நடைமுறைப்படுத்தப்பட்டு பல பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருக்கேன் இது நடந்ததை நம்ம பார்த்தோம் இப்போது என்னன்னு சொன்னா தமிழகம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களிலே இந்த எஸ்ஐஆர் ஆர் நடைமுறைப்படுத்த போறோம் என்று இறங்கி இருக்கின்றார்கள் தமிழகத்திற்கு டேட்டும் கொடுத்துட்டாங்க நவம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் செய்ய போறோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள் இந்த தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுதந்திரமாக செயல்பட வேண்டும் ஒரு சார்பு நிலை இருக்கக்கூடாது பல கட்சிகள் இருப்பாங்க ஆளுங்கட்சி இருக்கும் எதிர்கட்சி இருக்கும் பல கட்சிகள்லாம் இருப்பாங்க யாருக்கும் சார்பு இல்லாமல் நடுநிலையோடு செயல்பட வேண்டியதுதான் இந்த தேர்தல் ஆணையத்துடைய வேலை ஆனா அப்படி நடைமுறையில் அப்படி இல்லை பிஜேபி அரசாங்கத்தினுடைய கைப்பாவையாக ஒரு கள்ள குழந்தையாகத்தான் இந்த தேர்தல் ஆணையம் செயல்பட்டு இருக்கிறது நமக்கு அறிந்த ஒன்றாக இருக்கிறது இதை நம்ம கவனத்தில் கொள்ளணும் இன்னொன்று நம்ம என்ன பார்க்கணும்னா ஒரு தேர்தல் நேரத்தில் சில திருத்தங்கள் பண்ணுவாங்கல்ல அதில் உள்ள பேர்களை சரி பண்ணுங்க ஸ்பெல்லிங்கை மாற்றி கொடுங்க அட்ரஸ் ஒழுங்காக கொடுங்க என்ற மாதிரி திருத்தங்கள் இந்த எஸ்ஐஆரில் இல்லை இதில் அவங்க என்ன பின்னணியில் கொண்டு வர்றாங்க அப்படின்னா இந்திய குடிமக்கள் நம்ம என்பதற்குரிய புரூஃபை கேட்குறாங்க அதாவது இதுக்கு முன்னாடி நிலை எல்லாம் வேறங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி ரெண்டு சில பகுதியில் இரண்டாயிரத்தி ரெண்டு சில தமிழ்நாட்டு சில மாவட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்போதுதான் இறுதியாக எஸ்ஐஆர் ஏற்கனவே எடுக்கப்பட்டு நமக்கு புதுசா கேள்விப்படுற மாதிரி தெரியுது இது இல்லை ஏற்கனவே எஸ்ஐஆர் என்ற ஒன்று தமிழ்நாட்டில் நடந்திருக்கு ஆனா அந்த வார்த்தை பழைய வார்த்தையா இருந்தாலும் அதுல உள்ள இப்ப நிபந்தனைகள்லாம் பார்த்தா ரொம்ப மோசமான நிபந்தனைகளை அதுல சேர்த்திருக்கின்றார்கள் இதுல வழக்கமாக நம்ம இந்த சின்ன சின்ன திருத்தங்கள் செய்வதை போல உள்ள நிலை இப்ப இல்லை இப்ப என்ன கேக்குறாங்க அப்படின்னா நீங்கள் இந்திய குடிமகனா அதுக்குரிய சான்ற தாங்க நேரடியா அப்படி கேட்கல நம்மளுடைய இருக்கா இல்லையா இந்தியர்கள் தானே இதற்குரிய சான்றுகளை நீங்கள் தர வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையம் நம்மகிட்ட கேக்குது உண்மையிலே இது தேர்தல் ஆணையத்துடைய வேலை கிடையாது எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை இதுவா நீ இல்லையா நீ குடிமகனா இல்லையா என்று கண்டுபிடிக்கிறது தேர்தல் ஆணையத்துடைய வேலையான்னு கேட்டா இல்லை அவங்க வேலை கிடையாது இருந்தாலும் அது ஒரு கொள்ளைப்புற வழியாக ஏற்கனவே சொன்னாங்களோ இந்த என்ஆர்சி இந்த சிஐஏ என்பிஆர்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா கடுமையான பிரச்சனைகளை சந்திச்சு பாருங்க அதை தேர்தல் ஆணையத்தின் வழியாக இப்போது இந்த ஒன்றிய அரசு செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வது நமக்கு இதுல தெளிவாக அப்பட்டமாக தெரியுதுன்னு வைங்களேன் இப்ப உங்க என்ன கேட்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்தியர் தானா என்பதற்குரிய ஆவணங்களை தாருங்கள் என்பதை தான் இவங்க கேட்க வர்றாங்க இது நம்ம கவனத்துல வைக்கணும் சரி அவங்க என்னெல்லாம் ஆவாரமா கேட்கிறாங்கண்டோ என்ற ஒரு விஷயம் இருக்கிறது அதுல சொன்னா ஓட்டர் ஐடி நம்ம ஒன்று இருக்கு வாக்காளர் அடையாள அட்டை நம்முடைய ஓட போட்டு எபிக் நம்பர்ன்னு போட்டிருப்பாங்க அந்த நம்பரோடு நமக்கு ஒரு வாக்காளர் அட்டை தந்திருக்கிறாங்க இந்த அட்டை செல்லாரும் இந்த தந்தைவன் யாரு நீ தானே தந்த நாங்களால அடிச்சுக்கிட்டோம் அச்சடிச்சுக்கிட்டோம் அதை தேர்தல் ஆணையம் தான் அந்த பதிவை நமக்கு தருது இப்ப அந்த தேர்தல் ஆணையமே சொல்லுது நாங்க தந்த இந்த வாக்காளர் அட்டையவே நாங்க ஏத்துக்க மாட்டோம் அதுக்கு எங்களுக்கு வேற வேற ஆவணங்கள் தேவை என்று சொல்ல வேண்டி இருக்கு மக்கள்கிட்ட உள்ள குழப்பம் என்ன அப்படின்னா நம்ம என்ன பண்றது ஒத்துழைக்கிறதா இல்லையா அவன் ஆவணங்கள்லாம் வந்து கேட்க போறான் கொடுக்கறதா அல்லது நாங்க அதெல்லாம் தர முடியாது என்று மறுத்துறதா என்பது மாதிரியான சிந்தனைகள் கேள்விகள் மக்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கு சமூக பொறுப்பு நமக்கு இருக்கிறது அந்த அடிப்படையில தான் இந்த வழிகாட்டுதல்களை நம்ம மக்களுக்கு சொல்கிறோம் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சில மாவட்டங்கள்ல இந்த எஸ்ஐஆர் எடுத்து முடிச்சிட்டாங்க சில சென்னை மாதிரி பகுதிகளில் இரண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர் எடுத்து முடிக்கப்பட்டிருக்கு இப்ப சொல்லப்பட்டிருக்க தகவல் என்ன அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி ரெண்டு அல்லது இரண்டாயிரத்தி அஞ்சு இறுதியாக எஸ்ஐ எடுக்கப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இடம்பெற்று இருந்தால் நம்ம எந்த ஆவணங்களும் காட்ட தேவையில்லை ஏன்னா பாருங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய ஓட்டு இருக்கு இந்த இந்த அட்ரஸ்ல இருக்கு பாருங்க இந்த வாக்கு இந்த வாக்குச்சாவடியில இதுனா சீரிஸ் நம்பர்ல இருக்கு அவ்வளோ எப்பிக்கு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பர் ஒரு ஃபார்ம் நமக்கு கொடுப்பாங்க அந்த ஃபார்ம்ல குறிப்பிட்டு எழுதிட்டோம்னு சொன்னா அதுவே போதுமானதுங்கிறான் அவங்களுக்கு ஆவணம் தேவையில்லை இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம வாக்களித்திருந்தால் அதுக்குரிய விவரங்கள்லாம் நம்ம எடுக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்லாம் இருக்குது சொன்னோம் டக்குன்னு போய் எடுத்து விட்டோம் எங்க இருந்துருப்போம் நமக்கு தெரியாது எந்த வாக்குச்சாவடியும் நமக்கு தெரியாது எந்த சில இந்த வாடிக்கு வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க அவங்க அவங்களை எந்த வீட்டில் இருந்தோம்னு தெரியாது அந்த நேரத்தில் அவன் எடுத்திருப்பான் அதை கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம் இது இருந்துச்சுன்னு சொன்னா ஆவணம் தேவையில்லை அப்படிங்கிறான் அடுத்து என்ன நம்முடையது இல்லை நமக்கு வயசு குறைவாக இருந்திருக்கும் அல்லது நம்ம பதிவு பண்ணாம இருந்திருப்போம் சொன்னா அடுத்த ஆப்ஷன் வைக்கிறான் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய தந்தையினுடைய பேர் இருந்தா இருக்கு அவருடைய வாக்காளர் பட்டியலின் தந்தை இருக்கிறார் அந்த எண்களை எடுத்து கொடுத்து அதுக்குரிய சில ஆவணங்கள் கேட்பாங்க அதை கொடுத்தோம்னு சொன்னா அதை ஏத்துக்கிறாங்க அதே போல தாயினுடைய அந்த பதிவை கொடுத்தாலும் ஏத்துக்கறாங்க இன்னும் சில உறவுகள் நாம் அவங்களோட இதையும் ஏற்றுக்கொள்வதாக இப்போ தகவல்கள் நமக்கு தெரிகின்றது அப்ப இப்படியாக இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலிலே நம்முடைய பதிவோ நம்முடைய தாயப்பனுடைய பெயரோ இருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு ஆவணங்கள் தேவையில்லை அப்ப இந்திய குடிமகன் அவங்க ஒத்துக்கிறோம் அத இப்ப இதுல இல்லைன்னு சொன்னா என்ன கேள்வி வருதுன்னா எனக்கு சந்தேகமா இருக்கு சந்தேகம்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லல ஆனா அதுக்காக தான் அர்த்தம் நீ இந்தியனா மாதிரி எனக்கு தெரியும் நீ பாகிஸ்தான்ல இருந்து வந்திருப்பியோ அல்லது பங்களாதேஷ்காரன் தான் இருப்பியோ அல்லது இலங்கையில இருந்து வந்திருப்பியோ என்று நினைக்கிறானா என்னன்னு தெரியல அப்ப ஒரு சந்தேகம் அவனுக்கு வருது அப்ப அவன் என்ன கேட்கிறான் அப்ப நீங்க இந்திய கூடிய மகன் நான் என்று உங்களை நிரூபி நிரூபிக்கிறதுக்காக வேண்டி சில ஆவணங்கள் என்று சொல்லி பதினோரு ஆவணங்களை அவங்க பட்டியல் போடுகின்றார்கள் அதுல பாதி ஆவணங்கள் நம்மகிட்ட பல பேர்த்த என்னமோ பேர்ல உள்ள பெயர்கள்லாம் அதுல இருக்குதுன்னு வைங்க சில விஷயங்கள் இருக்கிற விஷயமும் இருக்கு உதாரணத்துக்கு பாஸ்போர்ட் என்பது ஒரு ஆவணமாக ஏற்கப்படுகிறது மாதிரி ஜாதி கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருப்பாங்க அது ஒரு ஆவணமாக ஏற்கப்படுகின்றது இப்படி சில ஆவணங்கள் நம்ம கொடுக்கற மாதிரி உள்ள ஆவணங்களும் அதுல இருக்கின்றது இல்ல முக்கியமா என்ன பாக்குறோம்னு சொன்னா நம்ம அனைவருடையுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆவணம் ஆதார் கார்டு இந்த ஆதார் கார்டை கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அலப்புற பண்ணார்கள் இன்னைக்கு பார்த்தா ஆதார் இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது பாஸ்போர்ட் எடுக்க முடியுமா ஆதார் இல்லாம ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியுமா பேன் கார்டு எடுக்க முடியுமா இப்படி பல விஷயங்களுக்கு ஆதார் கார்டு அவசியம் ஆதார் கார்டு அவசியம்னு அவசியம் மற்றவற்றை விட கூடுதலான ஒரு பாதுகாப்பு ஆதார் கார்டில் இருக்கு ஏன்னா பயோமெட்ரிக்ஸ் இருக்கு பயோமெட்ரிக்ஸ்ல என்ன மத்ததுல பார்த்தா ஒருத்தன் போட்டோ ஒட்டி இன்னொன்னு கூட ஒட்டி கூட கொண்டே காட்ட முடியும் ஆனா ஆதார்ல அப்படி இல்லை இந்த விரல் ரகையை வச்சோம்னு சொன்னா அல்லது கண்ணுடைய அந்த இதை வந்து ஸ்கேன் பண்ணாங்கன்னு சொன்னா நம்முடைய விவரங்களை அதுவே திரையில எடுத்து காட்டும் அந்த அளவுக்கு எல்லாம் பாதுகாப்பு அவங்கதான் சொன்னாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா இல்ல இல்ல ஆதார் வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்ல அது நீ இந்த வாய் தானப்பா சொல்லுச்சு ஆதார் என்பது உயரிய பாதுகாப்புன்னு சொன்ன வாய் எது இந்த வாய் தானே இப்போ அந்த வாய் மாறுது என்ன மாறுது ஆதாரை ஏத்துக்கிற மாட்டோம் அது ஒரு சும்மா ஒரு ஐடென்டியாக பாப்பமே தவிர இந்திய குடிமகன் என்பதற்கோ அவர் இந்த டேட்டா பெருத்துக்கோ நாங்க வந்து அதை ஆவண எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்னென்ன கூத்துகள் நடக்குது என்று நம்ம பார்க்கின்றோம் அப்ப ஆதாரை நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம் இந்த காலத்துல ஆதாரை வந்து ஒரு பெரிய ஆவணமாக எலெக்ஷன் கமிஷன் கருதவில்லை என்ற ஒரு விஷயம் இருக்கிறது இப்படி ஆவணங்களை கேட்கிறாங்க நம்ம என்ன செய்யறது கொடுக்கிறதா அல்லது யாரோ அதிகாரி வந்தாங்கன்னா அவங்களை கொடுக்க முடியாது என்று அனுப்பி வச்சிடறதா என்ற கேள்விகள் இருக்குது ரெண்டு விஷயம் இருக்குங்க முதல்ல நாம் இதை எதிர்க்கிறோம் இது நல்ல ஒரு செயல் அல்ல ஒரு தேர்தல் ஆணையம் என்பது அறத்தோடு செயல்பட வேண்டும் ஒருத்தர் ஒருத்தருக்கு சார்பாக ஒருத்தருக்கு எதிராக எல்லாம் செயல்படக்கூடாது நீ கொடுத்த வாக்காளர் நீயே மறுத்தா என்ன நியாயம் இருக்குது கண்டிப்பாக இதை கண்டிக்க வேண்டிய ஒன்றுதான் இது வந்து இந்த நியாயமுமே சொல்ல முடியாத ஒரு வேலையைத்தான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணுது என்பது ஒன்று தமிழகத்திலே உள்ள பல கட்சிகள் அதையெல்லாம் கண்டித்து பேசியிருக்கிறாங்க நம்மளும் அதை பற்றி பேசியிருக்கிறோம் எதிர்க்கிறோம் என்பது வேறு விஷயம் ஆனா இப்போது அது நடைமுறைக்கு வந்துருச்சு வரப்போறாங்க இந்த ஒரு நவம்பர் நாள்ல இருந்து அந்த வேலைகளை ஆரம்பிக்க போகுது அதுக்குரிய பி எல் பூத் லெவல் ஆபீஸர் இரும்பாங்க அவங்களுக்கு உரிய பயிற்சிகள்லாம் அளிக்கப்பட்டு அவங்க அதுக்கு வீடு வீடாக வந்து கணக்கெடுக்கக்கூடிய பணியை செய்யப் போகிறார்கள் அப்ப இந்த நேரத்திலே நம்ம உரிய ஆவணங்களை காட்டுவதுதான் சிறந்த வழிமுறை ஒத்துழைப்பு நம்ம கொடுக்கணும் தப்பானு கேட்ட தப்பு தான் ஆனா நம்முடைய வாக்காளர் பட்டியல்ல நம்முடைய பேர்களில் இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் அவங்க கேட்கக்கூடிய நேரத்திலே அதுக்கு உரிய ஆவணங்களை சமர்ப்பிப்பதுதான் அந்த பட்டியலில் நம்ம இடம்பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் ஏன்னா ஒரு ஜனநாயக கடமை இது நம்ம ஒரு இந்தியன் என்பதற்கு முக்கியமான ஆவணம் எது வாக்காளர் பட்டியல் நம்ம இருக்கிறது தான் இது வந்து சின்ன சின்ன ஒரு கரெக்ஷனுக்காக உள்ள விஷயம் அல்ல இதுல இருந்து நம்ம நீக்கிட்டாங்கன்னு சொன்னா பின்னாடி சேர்க்கிறது பயங்கர கஷ்டமா போயிடும் இந்த சட்டங்கள் என்பது மோசமாகிட்டே போயிட்டு இருக்கு ஏதோ நம்ம முறையான ஆவணங்களை ஒழுங்கா இருந்தும் கூட காட்டாம இருப்பாங்க இல்லாம இருந்து போறது என்பது வேறு சிலர்கிட்ட ஆவணங்கள் இருந்தா கூட அதை ஒரு கவனம் எடுத்து அதை செய்யாம ஒரு பொடுபோக்குத்தனமா விட்டுருவாங்க அவன் வெட்டி போட்டு போயிருவான் அப்போ நம்ம என்ன செய்வோம் அதை வந்து சேர்க்கறதுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்ப அந்த மாதிரி இல்லாமல் அவர்கள் கேட்கக்கூடிய நேரத்துல அந்த ஆவணங்களை நம்ம எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம் அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும் சில ஆவணங்கள் நம்மளே இப்போ வந்து தயார்படுத்தி வைக்க வேண்டியது இருக்கும் அது ஒரு மூளையில கிடக்கும் ஒரு பீரோல ஒரு பைக்குள்ள ஒரு ஒரு சேந்தியில பரணி மேல கிடக்கும் அதை எல்லாம் எடுத்து நம்ம பாதுகாக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம் அப்ப அதெல்லாம் நம்ம கவனத்தில் வைக்க வேண்டியிருக்கு நம்மகிட்ட பல பேர்கிட்ட பார்த்த முஸ்லீம் சமுதாயத்தில் இந்த ஆவணங்களை பராமரிப்பதில் நம்மகிட்ட ரொம்ப ஒரு அசால்ட்டா இருக்கிறோம் பேர் பார்த்தீங்கன்னு வைங்க ஒன்று ஒன்றுல ஒருத்தருக்கு பேர் இருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா சித்திக்குன்னு இருக்கும் அங்கே அபுபக்கர்னு இருக்கும் உள்ள அபுபக்கர் சித்திக்குன்னு இருக்கும் இப்படி என்ன ஒன்று ஒன்றையும் ஒரு பேரை கொடுக்குறது எதையுமே வச்சு ஒரு முடிவுக்கே வர முடியாது இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனத்தில் வைத்து முடிந்தவரை சரி பண்ண வேண்டிய நிலையில் விரிவாக பேசணும் என்னென்னலாம் கேட்பாங்க என்பதை எல்லாம் நமக்கு வாய்ப்பு இருந்தால் கூடிய விரைவிலேயே அதை பற்றி ஒரு விளக்க வீடியோவையே நம்முடைய ஜமாத் சார்பாக நம்ம வந்து வெளியிட இருக்கின்றோம் இப்போ இந்த விஷயத்திலே நம் கவனமாக இருந்து இந்த ஆவணங்களை நம்ம அவங்களிடத்துல முறையான முறையிலே ஒப்படைத்து அந்த ஃபார்மை எல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து நம்முடைய பேரை வாக்காளர் பட்டியலில் தக்க வைக்கக்கூடிய ஒரு வேலையை நம்ம கண்டிப்பா செய்யணும் இதுல ஏதாவது ஒரு நம்ம ஒரு கவனக்குறைவா இருந்தோம்னு சொன்னா அது ஒரு பாதிப்பை உண்டாக்க கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை கவனத்திலே வைத்துக் கொண்டு இது நியாயப்படி தேர்தல் கமிஷன் பண்ணவே கூடாது இந்த வேலையை இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு காரியமாக இருந்தாலும் நடைமுறைக்கு வந்துவிட்ட காரணத்தினால் அதை எதிர்கொள்வதை தாண்டி நமக்கு வேறு வழி இல்லை என்கின்ற நிலையில் தான் நாம் இதை மக்களுக்கு உரிய வழிகாட்டுதலாக வழங்குகின்றோம் இந்த விஷயங்களை கவனத்திலே வைத்துக்கொண்டு கொண்டு இசையாளிடம் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில இருக்கின்றோம் வல்லல்லா அனைவருக்கும் இந்த சிக்கல்களிலே இருந்து ஒரு பாதுகாப்பு தந்து நம்ம வந்து நிம்மதியாக வாழக்கூடிய நிலையை உருவாக்குவோனாக என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்